கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட இடைபடும்படியாக, எப்படி கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமை காப்பது போல கர்த்தர் நம்மை பாதுகாத்தது போல, இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் நம்மை பாதுகாக்க நாம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து வேண்டுதல் செய்வோம். அது மட்டுமல்ல, இந்த புதிய மாதத்திற்கான செய்தி எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பத்து பதினொன்று ஆகிய இரண்டு வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். இங்க பாருங்க, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். அடுத்து சொல்றார், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பிசாசுகளோடும் பில்லிசூனிய கட்டுகளோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்றார் பவுல். அவர் அனுபவிச்சதை இங்கே சொல்றார். அப்போ இத்தனை பிரச்சனைகளை நம்ம சந்திக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கணும்? ஒரு மனிதனாக பிசாசுனுடைய சோதனைகளை நம்ம ஜெயிக்க முடியாது. ஏன்னா நாம் ரொம்ப பலவீனமான பாண்டம், மாமிச இச்சைகளுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு உயிரி நாம். இப்போ இந்த மாமிச இச்சை என்பது நம்ம என்ன பண்ணிருன்னு கேட்டிங்கன்னா, பாவத்தில் அதிகமாக விழுக செஞ்சிடும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற போது நம்முடைய ஆத்மாவும் நம்முடைய ஆவியும் தேவனோடு உறவாடக்கூடியது. இந்த மாமிசம் பிசாசோடு உறவாடக்கூடியது. ஏன்னா இந்த பிசாசு வந்து எதை முதல் தொடுவான் அப்படின்னா, இந்த மாமிசத்தை தான் தொடுவான். மாமிசத்தின் இச்சைகளை கொண்டு தான் நம்ம என்ன பண்ணுவான்னா தொடுவான்.
நாவுக்கு ருசி, பார்வைக்கு அழகு, சுவாசத்திற்கு வாசம், செவிகளுக்கு இனிய பாடல், இசை, இப்படியெல்லாம் இந்த மாமிசம் எதை ருசிக்கிறதோ, எதனால் இந்த மாமிசம் மயங்குகிறதோ அதை கொண்டு இந்த பிசாசானவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்தகார லோகாதிபதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மை முழுமையாக ஆட்சி செய்வதற்கான முயற்சி எடுப்பாங்க. சரீர சுகம், சரீர ஒரு விபச்சாரத்தின் இச்சை, பார்வை, நாவின் சுவை, இப்படி எதெல்லாம் நமக்கு இந்த சரீரத்துக்கு நாம் வந்து சந்தோஷம்னு நினைக்கிறோமோ அதை கொண்டு இந்த வானமண்டலத்தில் உள்ள ஆவிகளும் அந்தகார லோகாதிபதிகளும் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அடிமைத்தனம், அடிமையாக்கிடுவாங்க. அப்போ அவர்களை ஜெயிக்கணும் அப்படின்னா, அவர்களை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா நமக்குள்ள என்ன இருக்கணும்? ஏன்னா பிசாசு ரொம்ப தந்திரமாக வருவான். அவனிடத்துல ரொம்ப தந்திரம் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிசாசு நேரடியாக வந்துட மாட்டான். எப்படி கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சுவிசேஷம் ஒரு கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதனை கொண்டு நமக்கு அறிவிக்கப்படுகிறதோ, அதுபோல பிசாசானவனும் ஒரு நமக்கு நெருக்கமான ஒரு மனிதனை கொண்டு நம்மளை இச்சைக்குள்ளே தள்ளிடுவான். நாம் யாரை நம்பி இருக்கிறோமோ அவனை கொண்டு பிசாசானவன் நம்ம என்ன பண்ணிடுவான்னு கேட்டிங்கன்னா, படுபாதாளத்தில் விழுகும்படியாக செஞ்சிருவோம். இப்போ நம்ம ஒரு காரியத்துக்காக, அதாவது ஒரு நம்முடைய ஒரு வாழ்க்கையின் தேவைக்காக ஒருத்தனை சந்திக்க போகிறோன்னு வைங்களேன், அவங்கனால அந்த காரியத்தை நமக்கு செஞ்சு கொடுக்க முடியும். அவன் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறான், ஒரு பதவியில் இருக்கிறான் அப்படிங்கிறப்ப அவனை போய் நம்ம கேட்குறப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஒரு பாவ செயலை நம்ம செய்ய சொல்லுவாங்க. தன்னோடு கூட மதுபானம் அருந்த சொல்லுவாங்க, தன்னோடு கூட விபச்சாரம் பண்ண சொல்லுவாங்க, அதுக்கான பண தேவைகளை நம்மளை கொடுக்க சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதனை கொண்டு நம்மை அந்த படுபாதாளத்தில் தள்ளுவதற்கான அந்த தந்திரத்தை இந்த பிசாசானவன் கையாளும். ஒரு தரம் தானே, ஒரு தரம் நீங்கள் மதுபானம் மருந்துனா தப்பாவா போயிட போகுது, ஒரு தரம் விபச்சாரம் பண்ணுனா அதுன்னு தப்பாவா போயிட போகுது என்று தந்திரமான வார்த்தைகளை பேசி தந்திரமான செயல்களை செய்து நம்மை படுபாதாளத்தில் விழுகும்படியாக செய்வான். யாருன்னா இந்த அந்தகார லோகாதிபதியும் இப்பிரபஞ்சத்தின் பிசாசுகள். இப்போ இவங்களை எதிர்த்து நிற்கணும்.
எதிர்த்து நிற்கணும், இவங்களை ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? அவங்கள ஜெயிக்கலைன்னா பரவாயில்ல, அவர்களுடைய சூழ்ச்சியில் அவருடைய தந்திரங்களில் நாம் வீழ்ந்து போகாதபடி இருக்கணும். அது முக்கியம் தானே. இப்போது ஒரு ஒருத்தன் வந்து சாதாரணமாக ஒரு பொருளை நம்மகிட்ட விற்கிறதுக்கு ஒருத்தன் வரான்னு வைங்க, அது வந்து நமக்கு தகுதியற்ற பொருள், நமக்கு தேவையில்லாத பொருள். அதை நம்ம பார்க்குறப்ப அவன் வந்து நம்மகிட்ட வந்து விற்கிறதுக்கு கொண்டு வராங்கிறப்ப நம்ம உடனே என்ன செய்கிறோம்? இல்லை எனக்கு வேண்டாங்க, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, நாங்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம்? அதை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போயிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம அதிலேருந்து தப்பிச்சுக்குவோம். இல்லை அவனை பேச விட்டோம்னு வைங்களேன், நம்ம அதில் மாட்டிக்குவோம். இப்போ அதிகப்படியாக அநேகர் பாதிக்கப்படுகிற ஒரு விஷயத்தை சொல்கிறோம் பாருங்கள். இந்த புதிய மாதத்தில் எச்சரிக்கையாக இருங்க, அதுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், உங்களோட அலைபேசிக்கு ஒரு ஃபோன் வரும். அப்போ அந்த ஃபோனை நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பேரை சொல்லுவாங்க அவங்க. ஏன்னா நம்முடைய ஃபோன் நம்பரை வந்து அவங்க நெட்டில் அடித்து பார்த்தாங்கனாவே நம்முடைய பேர், நம்முடைய முகவரி எல்லாம் வந்துடும். இப்போ என்னுடைய பேர் பாபுன்னு வைங்களேன், மிஸ்டர் பாபு அப்படிம்பாங்க. ஆமாம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நாங்கள் ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் பேரை சொல்லி நாங்கள் இந்த ஃபைனான்ஸ் லிமிடெட்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம், அல்லது இந்த பேங்க்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம், ஒரு பத்து நிமிஷம் ஒரு டீட்டெயில் உங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்னா உடனே நாம் என்ன பண்ணணும்? இல்லைங்க வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது, நான் டிரைவிங்கில் இருக்கிறேன், அல்லது நான் ஒரு வேலையாக இருக்கிறேன், அல்லது எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிவிட்டு நம்ம கட் பண்ணிடணும். சரி சொல்லுங்கள் அப்படின்னாக்கா உடனே பேசுவாங்க, நீங்கள் ஏற்கனவே ஒரு செல்ஃபோன் வந்து நீங்கள் கடனில் வாங்கி கரெக்டாக கட்டியிருக்கிறீங்க, அல்லது ஒரு மிக்சி வாங்கி கரெக்டாக கட்டியிருக்கிறீங்க, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கரெக்டாக கட்டியிருக்கிறீங்க, அதனால் எங்களுடைய இதில் ஃபைனான்ஸ்லேருந்து உங்களுக்கு அவார்டு கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா நாங்கள் வந்து லோன் சேங்ஷன் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா உடனே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா நம்மளை சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து நமக்கு ஏதோ ஒரு பண தேவை இருக்கும். பண தேவை இல்லாத மனுஷன் கிடையாது, ஏதோ ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு ஃபோன் வரும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? கணக்கு போடுவோம். சரி மூணு லட்சம் தானே, அது எவ்வளோங்க மாதம் கட்டணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே நாம் லோன் வாங்குறதுக்கு ஆயத்தமாகறோம் அப்படின்னு அர்த்தம். உடனே நயவஞ்சகமான பேச்சு, இத்தனை தள்ளுபடி இருக்குதுங்க, இவ்வளோ வந்து நீங்கள் வட்டியே கொடுக்க வேண்டாங்க, வட்டி இல்லா கடன் உங்களுக்கு தர்றோம், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பொய்யான வார்த்தைகளை, தந்திரமான வார்த்தைகளை பேசி நம்மளை அந்த லோன் வாங்க வச்சுருவாங்க. அப்போ அந்த லோனை நம்மளால் கட்ட முடியாமல் நம்முடைய சம்பாத்தியத்துக்கு அதிகமான லோனாக இருக்கும் அது. அதை வாங்கிட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டு அவமானப்பட்டு சில இடங்களில் எல்லாவற்றையும் இழந்து போகக்கூடிய நிலைமை கூட வந்துடும்.
அப்போ இப்படி பிசாசானவன் என்ன பண்ணுவான்னா, தந்திரமான வார்த்தைகளினாலே தந்திரமான செயல்களினாலே நம்மை வீழ்ந்து போகும்படியாக செய்வான். அப்போ அதுக்காக வேண்டி நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். அதுக்கு என்ன சொல்கிறார் பாருங்க, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடும் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி. அந்த மாதிரியான பிரச்சனைகளையெல்லாம் எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு தைரியம் வரணுமே. ஏன்னா அவனெல்லாம் பெரிய பெரிய அதிகாரியாக இருப்பானுங்க. அப்போ அவனுக்கிட்ட வந்து எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா? அவன் பெரிய அரசியல்வாதியாக இருப்பான் அல்லது ஒரு பெரிய பதவியில் இருப்பான். அவங்கள எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் நமக்கு வரணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறாரு, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். இப்போ தேவனுடைய சர்வாயுத வர்க்கம்னா என்ன அப்படின்னா, இந்த வேதத்தின் வார்த்தைகள் தான். இந்த வேதத்தின் வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது நம்முடைய இருதயத்திற்குள்ள என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசைகள் வராது, பேராசைகள் வராது, இச்சைகள் வராது, எதையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நிலை வரும். அப்போ இந்த நிலை எப்பொழுது வருகிறதுனா, பரிசுத்த ஆவியானவர் முழுமையாய் நம்மை ஆட்கொள்ளுகிற போது, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே முழுமையாய் அவர் செயல்படுகிற போது, அவர் தான் நமக்கு சர்வாயுத வர்க்கம். எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த சர்வாயுத வர்க்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் நமக்குள்ளே வருகிற போது, அவருக்காக நாம் இடம் கொடுக்கிற போது, சகல நிலைகளிலும் சகல சத்தியங்களிலும் நம்மை வழிநடத்துகிற தேவன் அவர்தான். இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போய் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி கொடுத்த போது அவர் நம் ஒவ்வொருவருடைய இருதயத்திற்குள்ளும் வாசம் செய்கிறவராக இருக்கிறார். ஒருவன் நம்மிடத்தில் பேசுகிற போது அவன் எப்படிப்பட்டவன் என்கிறதை, அவனுக்குள் இருக்கிற ஆவி என்ன என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நமக்கு ஞானத்தை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அப்ப சர்வாயுத வர்க்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரே நமக்கு சர்வாயுத வர்க்கம். அவருக்கு இடம் கொடுத்து அவரை அணிந்து கொள்ளுகிற போது, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற போது, எந்த விதமான அந்தகார லோகாதிபதிகளும், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளும், வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சேனைகளும் எந்த ரூபத்தில், நண்பனோட ரூபத்திலேயோ மனைவியோட ரூபத்திலேயோ கணவனுடைய ரூபத்திலேயோ எந்த ரூபத்திலாவது வந்து நம்மை வஞ்சித்து விடாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த சர்வாயுத வர்க்கத்தை நாம் அணிந்து கொள்ள வேண்டும்.
அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தில் நாம் ஒரு முடிவு எடுக்கணும். என்னென்னா, எப்படியாவது இரவு பகல் மண்டியிட்டு ஜெபித்து நம்மை சுத்தமாக்கி கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவை நாம் எடுக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலங்கள் ரொம்ப கொடுமையானதாக இருக்கு. வேற கிறிஸ்துவை அறியாத ஜனங்களிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனை வராது. கிறிஸ்துவை அறிந்திருக்கிறவர்கள், கிறிஸ்துவின் சபைக்கு வருகிறவர்கள், நம்மோடு சரிசமமாக இருந்து திருவிருந்திலே கலந்து கொண்ட நம் சக தோழன் மீது சல சக நண்பனிடத்தில் இருந்தால் நமக்கு பிரச்சனை வரும். அன்பானவர்களே, அப்போ யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கமானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்தகார லோகாதிபதியுடைய ஆதிக்கத்துக்குள்ளே உட்பட்டவர்களா, வானமண்டலத்தில் உள்ள சர்வ சேனைகளுக்கு உட்பட்டவர்களா, அந்த ஆவியை கொண்டு நம்மிடத்தில் பேசுகிறார்களா என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும்படியா, அறிந்து கொள்ளும்படியா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிற போது அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இருதயத்தை சுத்தப்படுத்துங்கள். பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள். அப்ப நம்ம எல்லாத்துக்கும் எச்சரிக்கையாக இருக்க முடியும். வேண்டாம், நீ என்னிடத்துல பேசுவது தவறான காரியம், இந்த காரியத்துக்கு நான் உன்னோடு ஒத்துழைப்பு செய்தேனேயானால் நானும் பாவத்தில் வீழ்ந்து போகக்கூடிய நிலை வரும். ஆண்டவர் நமக்கு உணர்த்துவார். அப்போ நாம் என்ன செய்வோம்? அதை விட்டு விலகி நின்றுக்கலாம். அது வேண்டான்னு சொல்லி நாம் என்ன பண்ணலாம்? அவர்களிடத்துல இன்னும் ஒரு முறை பேசுவதற்கு நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம். வேண்டாப்பா, பழகுவதற்கு எச்சரிக்கையாக இருப்போம், உறவு வைத்துக் கொள்வதற்கு எச்சரிக்கையாக இருப்போம். அன்பானவர்களே, அற்புதமான ஒரு வார்த்தை இந்த புதிய மாதத்தில், எச்சரிக்கையாயிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நமக்கு போராட்டம் இருக்கு, அந்தகார லோகாதிபதிகளோட போராட்டம் இருக்கு. இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தில் உள்ள சர்வ சேனைகள், எல்லாத்துக்கூடயும் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தில் ஜெயிக்கணும்னா பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த சர்வாயுத வர்க்கத்தை நாம் அணிந்து கொள்ளுகிற போது நிச்சயமாகவே நாம் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஜெயிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமைகாப்பது போல நீர் எங்களை பாதுகாத்து இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனையும் நீர் எங்களுக்கு ஆயுளையும் நீர் எங்களுக்கு ஞானத்தையும் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தின் ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கிற எங்களுடைய எல்லா செய்கையிலும் எல்லா கிரியைகளிலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதல் இருக்க வேண்டுமாய் வேண்டுதல் செய்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தட்டும். இந்த உலகத்தில் இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்திலுள்ள சேனைகளோடும் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. அதை நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் என்கிற சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கொண்டு எங்கள் இருதயத்தை சுத்தப்படுத்தி, எங்களுடைய சரீரத்தை சுத்தப்படுத்தி, எங்களுடைய எண்ணங்களை சுத்தப்படுத்தி நாங்கள் பரிசுத்த ஆவியானவரை அணிந்து கொள்ள, சர்வாயுத வர்க்கங்களை அணிந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். எங்களுக்காக பாடுபட்டு மரித்து உயிர்த்த அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.